வட இந்தியால தென் மாநிலங்கள்லயே எங்கேயாவது எங்க பிள்ளைகளை போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா? எந்த மாநிலத்திலேயாவது தலைமுடியை விரிச்சு விடு, துப்பட்டா வெளியில எடு, உள்ளாடைய கலட்டு, இந்த முழுக்கையை போட்டிருந்த சுடிதார் அதை வெட்டு, இந்த கொடுமை எந்த மாநிலத்தில் நடக்குது? எந்த மாநிலத்துல செய்தி? இத்தனை மாநிலத்தில் இருக்குது. என் மாநிலத்துல தான் என் பிள்ளைகள் சாகுது. ஏன் அவன் பாத்தடிக்க அனுமதிக்க விடுறான்? என் பிள்ளைய நீ உள்ளாடை கலட்டிட்டு ஒரு புள்ள அனுப்புற பொம்பளை பிள்ளைய, அது அந்த பாரத்தத்திலே உட்கார்ந்துருக்குமா? மனசுல இருந்து பாடத்தை எடுத்து தேர்வுல எழுதுமா? இதெல்லாம் இந்த கொடுமை. நீங்க வேணா உங்களுக்கு உங்க அலைபேசி என்ன தாங்க, நான் காணொலியில் அனுப்புறேன். வட இந்தியால அந்த மேலாளர் சூப்பர்வைசர், தேர்தல் சூப்பர்வைசர் அங்க நிக்கிறாரு. அவன் நோட்டை புத்த புத்தகத்தை பிரிச்சு வச்சு எழுதுறானா இல்லையா? எழுநூறு பேர் எழுதின தேர்வுல எண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்று வர்றானே எப்படி? நீட்ல நீட்ல தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, தேர்ச்சி பெற்றுட்டியே இதுக்கு பதில் இதுன்னு தெரியல. அப்போ அவனுக்கு அவனுக்கு அது வசதியா